ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இல்லை எனில் நாளை, நாளை இல்லை எனில் மறுநாள். இதற்கெல்லாம் கவலை கொள்ளாதே. தள்ளி தள்ளி போகும், ஆனால் கிடைக்காமல் போகாது முயற்சி இருந்தால். தங்கமே, இந்த வாராகி தாய் சொல்வதை முழுவதுமாக கேட்டுக்கோ தங்கமே. ஏன்னா வாழ்க்கை என்பது ஒரு அனுபவம் தங்கமே. ஆளுக்கு ஆள் மாறுபடும். இன்பமோ துன்பமோ அனுபவம் உன்னை பலப்படுத்துகிறது, காயப்படுத்துகிறது, சிரிக்க வைக்கிறது, அழ வைக்கிறது. முடிவில் இதில் எது வாழ்க்கை என்று உன்னை சிந்திக்க வைக்கிறது. அடுத்தவர்களின் முடிவுகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளாதே. தவறாக இருந்தால் கேள்வி கேட்டு பழகு தங்கமே. உன் இலக்கு என்னவோ அதில் மட்டும் தெளிவாக இரு. பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க முயலக்கூடாது. அவற்றை எதிர்கொண்டு நீ சரி செய்யணும். நீ செய்த எந்த தப்புக்கும் சாக்கு சொல்லி தப்பிக்க பார்க்கக்கூடாது. யாரும் இங்கே தலையை வெட்டப்போவதே இல்லை. நிகழ்காலத்தில் நேர்மையாக துணிச்சலாக வாழ முயற்சி செய். பயப்படக்கூடாது. உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன். உன் கையை மீறி எதுவும் போகாது. அப்படியே போனாலும் மீண்டு வந்து விடலாம் என்று உறுதியாக நம்பணும். இந்த தாய் சொல்லை தட்டாதே தங்கமே. செயலை செய்யும் முன் நன்றாக யோசித்து முடிவு விடு. இறங்கிவிட்டால் யாருடைய பேச்சையும் கேட்காதே. விமர்சனங்கள் முன் மட்டும் விழுந்து விடக்கூடாது. விடாமுயற்சி மட்டும்தான் உன் பெயரை மண்ணில் விதைக்கும் விதையாக இருக்கும் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. செல்வமே, இது நடந்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், அது நடந்தால்தான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று ஒரு வட்டத்திற்குள் சிக்கிக்கொண்டு இருக்காமல் வட்டத்தை விட்டு வெளியே வா தங்கமே. வெளியே பார்க்கும் அனைத்திலும் மகிழ்ச்சியை உன்னால் உணர முடியும். முயற்சி செய்துதான் பாரேன். துன்பங்களை தேடி தேடி கவலைப்படாமல் முடிந்தவரை மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்துதான் பாரேன். உனக்குள் உன் வாராகி தாய் இருப்பேன் என்பதை உணர்ந்தால் நிச்சயமாக மகிழ்ச்சியை மட்டும்தான் உன்னுள்ளே நீ நிச்சயமாக அனுமதிப்பாய். என் தங்கமே, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஆயிரம் உறவுகள் தேவையில்லை உனக்கு. உன்னை உண்மையாக நேசிக்கும் ஒரு உறவு கிடைத்தாலே போதுமே. உன்னை பற்றி இடையில் யார் எது சொன்னாலும் கட்டாயம் அவன் செய்திருக்க மாட்டான், சொல்லியிருக்க மாட்டான் என்று உறுதியாக நம்புவர்களே உண்மையான உறவுகள், உண்மையான நட்புகள். எதையும் சரியாக தேர்ந்தெடுக்க தவறினால் அனுசரித்து போவதை தவிர வேறு வழியே இல்லை. வாழ்க்கையில் நீ எதிர்நோக்கும் துன்பங்கள் உன்னை புண்படுத்துவதாக நினைக்கக்கூடாது. அது உன்னை பண்படுத்துவதாகவும் இருக்கும் என்று நினைச்சிக்கோ. நேர்மறையாக நினைச்சிக்கோ.
கோபமான கேள்விகளுக்கு கூட கனிவான பதில்களைத்தான் எதிர்பார்க்கும் இந்த மனமானது. உண்மைதானே? உன்னுடைய செயல் எப்போதும் சந்தோஷம் தராமல் இருக்கலாம். ஆனால் செயலின்றி ஒரு நாளும் சந்தோஷம் உண்டாகுமா? உண்டாகாதே தங்கமே. சந்தேகத்திற்கு பெரும் பிறகு வரும் நம்பிக்கை ஆழமானது. நம்பிக்கைக்கு பிறகு வரும் சந்தேகம்தான் ஆபத்தானது. மனதால் பேசாமல் மனிதாபிமானத்தோடு பேசிவிடு. உன் சால் உன் சொல் யாரோ ஒருவருக்கு நிச்சயமாக வாழ்க்கையாக இருக்கலாம். வாழ்க்கை தவறுகள் செய்யும் போது அனைவரையும் மறந்து விடுகிறது. தண்டனை பெறும்போது காப்பாற்ற அனைவரையும் எதிர்பார்க்கிறார்கள். உண்மைதானே? நான் நடப்பைத்தான் சொல்கிறேன் தங்கமே. குழப்பமாக ஓடுவதை விட நம்பிக்கையாக நடப்பது மிகவும் வெற்றி என்று யோசிச்சுக்கோ. யாரையும் பின்பற்றாதே. ஆனால் அனைவரிடமும் நீ கற்றுக்கொள்ளணும். அனைவரிடமும் நீ கற்றுக்கொள்ளணும் தங்கமே. தங்கமே, வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் இன்ப துன்பங்களுக்கு நீ செய்த கர்மாதான் காரணம். ஆனால் யாருக்கு எப்போது என்ன கிடைக்க வேண்டும் என்பது தக்க சமயத்தில் கொடுப்பவன்தான் உன் கடவுள். இன்று கஷ்டப்படுகிறோம் என்று கவலைப்படாதே. உன் கடவுள் தக்க சமயத்தில் உன்னை உயர்த்துவான் என்று நம்பணும் தங்கமே. கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் இந்த வாக்கு, உன் வாராகி தாயின் வாக்கு உன் கண்ணில் பட்டுள்ளது. முழுவதுமாக கேட்டுவிடு. நீ இறுதி வரை கேட்டுவிட்டால் நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். இன்னும் ஒன்று உன் வாராகி தாய் சொல்வதை கேள். நிறைவான மனமே ஒருவருக்கு கிடைக்கும் மிகப்பெரிய வரம். அதை திருப்தியோடு மகிழ்வோடு ஏற்றுக்கொள். இல்லாததை நினைத்து ஏங்காமல் இருக்கும் அனைத்திற்கும் நன்றி சொல்லிவிடு தங்கமே. ஒவ்வொரு நிமிடமும் நீ அனுபவிக்கும் அனைத்திற்கும் நன்றியோடு இரு. நீ அனுபவிக்கும் எல்லாமும் எல்லோருக்கும் இங்கு கிடைப்பதில்லையே. சில நேரத்தில் இல்லாததை நினைத்து இருப்பதை அனுபவிக்க மறந்து விடுகிறாய். திருப்தியோடு ஒவ்வொரு நாளையும் ஏற்றுக்கொள். திருப்தியோடு ஒவ்வொரு நாளையும் நிறைவு செய்துவிடு. அதன் பிறகு பார், உன்னை போல் அழகான வாழ்க்கை வாழ இந்த உலகில் யாராலும் வாழ முடியாது. திருப்தி என்ற ஒன்று மனதில் வந்துவிட்டாலே போதுமும் உன் வாழ்க்கை அற்புதமாகிவிடுமே, அழகானது ஆகிவிடுமே. அதை அனுபவித்து வாழ்ந்துவிடு என்றுதான் உன் வாராகி தாய் சொல்கிறேன். இது உனக்கான பதிவு. உன் தாய் சொல்வதை கேள். நிச்சயம் உனக்கு நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். என் செல்வமே, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, எல்லோருக்கும் எப்போதும் ஏதோ ஒரு பிரச்சனை. அதை எப்படி தீர்ப்பு தீர்ப்பது என்கிற தவிப்பு உனக்கு. அது தீர்வதற்குள் இன்னொரு பிரச்சனை, பிறகு அதன் பின் ஓட்டம். இப்படியே வாழ்நாள் முழுக்க பிரச்சனை பிரச்சனை என்று ஓடிக்கொண்டிருக்கிறாய். பிரச்சனைகளை தீர்க்கும் வழிகளை பற்றி யோசிப்பதற்கு பதில் அதை ஒதுக்கி தள்ளி வைத்துவிட்டு சந்தோஷமாக வாழ என்ன வழி என்று யோசித்து பார் தங்கமே. உன் வாராகித்தாய் வாக்கு பார், அறிவுரையை கேளு. தீர்வுகளை தேடாமலேயே உன் பிரச்சனைகள் காணாமல் போய்விடும் தங்கமே.
இறுதியாக உன் வாராகித்தாய் சொல்வதை கேள். பிரச்சனை என்று வருகிற பலரும் எங்களால் இனியும் ஒன்னா இருக்க முடியாது, பிரிகிறது தான் தீர்வு என்ற முடிவுக்கு தயாராக இருக்கிறார்கள். பஞ்சாயத்து பண்ணுகிறேன் என்ற பெயரில் அவர்களுக்கு சமரசம் பேச வருகிறவர்களும் இருவரிடமும் அவரவர் தரப்பில் என்ன பிரச்சனை என கேட்டு அதை தீர்ப்பதற்கு பதில் ஊதி பெரிதாக்கி விடுகிறார்கள். இப்போது இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது நடப்பில். அதை தவிர்த்து பிரச்சனைகளை ஒரு பக்கம் அப்படியே ஒதுக்கி வைத்துவிட்டு உங்கள் உறவை நெருக்கமாக்குவதில் கவனம் செலுத்தி பாருங்கள். கணவன் மனைவி என்று என்றில்லை, எந்த இரண்டு பேருக்குமான உறவு அல்லது நட்புக்கும் இது சரிதான் தங்கமே. ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் அல்லது ஒவ்வொரு செயல்களுக்கும் மாற்றங்களும் மூன்று முகங்கள் உண்டு. உனக்கு தெரிந்தது, பிறருக்கு தெரிந்தது, உண்மையில் நடந்தது உண்மைதானே? இந்த தாய் சொல்வதை நல்லா புரிஞ்சுக்கோ தங்கமே. வாழ்க்கை என்பது அழுவதற்கானது அல்ல. ஆழமான அன்பையும் ஆழமான பாசத்தையும் தந்து பயணிப்பதற்கு மட்டும்தான். உன் வாழ்க்கையை வாழ் உன் வாழ்க்கையை நகர்த்தி செல்வதற்கு மட்டும்தான். பிரார்த்தனை வச்சுக்கோ தங்கமே. பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் தான். ஆனால் நடக்கவே முடியாது, நிகழவே முடியாது என்று சொல்லும் எந்த விஷயத்தையும் நிகழ்த்தி காட்டும் வலிமை உடையது பிரார்த்தனை, நம்பிக்கை. கொஞ்சம் நிதானத்தோடு இரு தங்கமே. பதட்டத்தோடு தேடும்போது கிடைக்காதது நிதானமாக திரும்பி பார்க்கும்போது நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையும் அப்படித்தான். நிதானமாகவே இருந்துவிடு தங்கமே. உன் தாய் சொன்னதை திரும்பவும் ஒரு முறை கேட்டுப்பார். உனக்கு நல்லது நடக்கும் தங்கமே. நீ உன் மனம் பக்குவப்பட்டுவிடும். வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கசமும் அவமானமும் உன்னை நிழல் போல் உன்னை தொடர்ந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலமாக மாறப்போகிறது. இன்னும் சற்று நேரத்தில் நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் இந்த வாராகி தாயின் வாக்கு நீ பெற்றுவிட்டாய். உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. நல்ல செய்தி உன் செவியில் கேட்கப் போகிறாய். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.